ஹாய், ஹலோ, குஜு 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 ஹாய் சொல்லு.
ஹாய்.
சரி, அப்புறம் குஜு குஜு, நம்ம காமெடி ஒரு சில பேர் பார்த்துட்டு சிரிச்சாங்க. அப்புறம் ஒரு சில பேர் என்ன நினச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் சரி, நீ நல்லா பண்ணியிருக்கியா? அங்கே என்ன வேலை பண்ணுற?
ஒன்று.
பொண்ணு இருக்கா?
தோல் உரியுது.
ஆ, தோல் உரியுதா? சரி. அப்புறம் எப்படி, என்ன சாப்பிட்ட?
நான் இன்னும் சாப்பிடவே இல்லை.
இன்னும் சாப்பிடவே இல்லையா? சரி குஜு குஜு, இந்த சிவராத்திரி வருதுல்ல, சிவராத்திரி அது எப்படின்னு உனக்கு தெரியுமா? சிவன் ராத்திரி என்னைக்கு வருதுன்னா 26 புதன்கிழமை வருது. அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க சொல்லு?
தெரியுது.
நைட்டு Full a முழிச்சிருந்துட்டு 4 கால பூஜையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் சிவனுக்கு முதல் நாள்ல இருந்து நல்ல விரதம், சாப்பிடாம Full a விரதம் இருப்பாங்க. அதுக்கடுத்த நாள் சிவன் ராத்திரி முடிச்சுட்டு அதுக்கடுத்த நாள் தான் வந்து சாப்பிடுவாங்க குஜு குஜு. நீ வந்து முழிச்சிருப்பியா?
நான் தூங்கிடுவேன்.
சரி, நீ டெய்லி எப்போ தூங்குவ? ரொம்ப யோசிக்கிறாளா?
11:30.
11:30-ஆ? அப்போ காலையில் எந்திரிக்கிறதும் நேரத்தில் எந்திரிச்சிருக்கிற, அப்புறம் ஏன் 11:30 வரைக்கும் முழிச்சிருக்கிற? என்ன பண்ணுவ?
அம்மா வந்த உடனே ஃபோன் பார்ப்பாங்க.
ஆ.
நான் பார்த்துட்டு 11:30க்குள்ள தூங்கிடுவேன்.
ஆ. அப்படியா? சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்களா, கொஞ்சமாக தான் இருப்பாங்களா?
நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வாயை சத்தமாக பேச, அவங்களுக்கு ஒன்றுமே கேட்காது. சரி, எத்தனை நாள் லீவு சொன்ன?
4 நாள்.
4 நாள். உன் ஃப்ரெண்ட்ஸு எத்தனை பேர்? நிறையா ஃப்ரெண்ட்ஸு.
கேர்ள்ஸ்.
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா பாய் ஃப்ரெண்ட்ஸா?
கேர்ள்ஸ்.
Girls, super. உன் பேர் என்ன?
ஜோஷிகா, தன்யாஸ்ரீ, யக்ஷனா, யாழினி, விருந்தாரிகா, நந்திகா, பிருத்திவிகா, ரித்திகா,
ம். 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 போதும் போதும், லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. அப்புறம் சரி சொல்லு சொல்லு, இருக்கிறதெல்லாம் சொல்லு.
கவினா, பாக்கியஸ்ரீ.
ஆ.
அடுத்து என் கிளாஸ்ல யாரு?
ஆ. அடுத்தது யாரா?
கற்பகம் மேமும் என்னோட ஃப்ரெண்டு தான்.
ஆ, பாருடா, ஃப்ரெண்ட்ஸு உங்கள் மேமும் உனக்கு ஃப்ரெண்ட்ஸு தான். ஆ ஆ சரி. அப்புறம் சரி, குஜு குஜுங்கிற பேர் தான் வந்து தெரியும். உன் உண்மையான நேம் என்ன நிறைய பேருக்கு தெரியும், சொல்லு.
ஹனித்ரா.
ஹனித்ரா. ஹனித்ரா தான் வந்து ஹனித்ரா என்கிற குஜு குஜு. ஆ, குஜு குஜு என்கிற ஹனித்ராவா? அப்புறம்?
வெறும் ஹனித்ரா.
அப்புறம் குஜு குஜு?
அது வெறும் சும்மா விளையாட்டுக்கு வச்ச பேரு.
சும்மா விளையாட்டுக்கு வச்ச பேரு. ஆ சரி.
குஜு குஜம்மா, என்னதான் வேலை பண்ணிட்டு இருக்கிற நீ?
இந்த தோல் உரியுதுன்னு சொல்றல.
தோல் உரியுதுன்னு சொல்றீல. அப்புறம் குஜு குஜோ, இந்த லைவ் போடலன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பாவமா, சரி லைவ் எப்பயாவது ஒருக்க போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க இருக்கிறாங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து லைவ்ல அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் பேர் வந்தாங்கல்ல, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? என்ன தலை இப்படி ஆடுற? சரி சரி குஜு குஜு, சரி நீ பெரிய பிள்ளைய என்ன என்ன ஒர்க்கு பார்க்கலான் இருக்க?
ஞாபகம் இல்ல. அட சொல்லக்கூடாது, சொன்னா நடக்காது
அட கடவுளே, சொன்னா நடக்காதா?
அப்படின்னு அம்மா தான் சொன்னாங்க. அவங்க இத்தனை வருஷமா டீச்சர் ஆகணுங்கிறத யாருக்கிட்டயும் சொல்லாம வச்சிருந்தாங்களாம்.
இப்போ
அதனால இன்னைக்கு டீச்சர் ஆயிட்டாங்க. இப்ப நானும் சொல்லாம வச்சிருந்தேன்னா நானும் ஆயிடுவேன்ல.
பாத்தியா? ம், ஆமா குஜு குஜோ, சூப்பர். சரி, அப்புறமா குசு குசுன்னு சொல்லிடலாம். என்கிட்ட மட்டும் சொல்லிடுறேன், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அப்புறம் சரி, அப்புறம் இன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு சரி தூங்கலாமா? சரி, இந்த இப்போ எத்தனை நாள் முடிஞ்சிருக்குது லீவு உனக்கு?
ஒரு நாள்.
ஒரு நாள் முடிஞ்சிருக்குது.
இன்னும் மூணே மூணு நாள் இருக்கு.
இன்னும் மூணே மூணு நாள் தான் இருக்கு. அட கடவுளே, இவ்வளவு ஃபீல் பண்ணக்கூடாது. சரிங்க. அப்புறம் குஜு குஜு என்ன வெயிட் பண்ணுறா தெரியுமா? அது என்ன குஜு குஜு என்ன சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணுறா தெரியுமா? என்னது
என்னது?
என்னது கையில் வச்சுருக்கிறது?
எது வெத்தலை சாப்பிட்டேன்.
அது சாப்பிட்டியா? ஐய, சாப்பிட்டா இருக்குது. அது வெத்தலை பாக்கு போடுவாங்க, வெத்தலையும் பாக்கும் போடுவா. அது ரோஜா பாக்கு வச்சு வெத்தலையும் பாக்கும் சளி பிடிச்சதுக்கு போட்டால் வந்து சரியாயிருமா அப்படின்னு வந்து அவங்க ஆத்தா சொல்லியிருக்கிறாங்க. சரி, நான் இன்னைக்கு வெளியே போயிட்டேன்ல, நீங்கள் என்ன பண்ணீங்க காலையிலேருந்து? பப்பியை வச்சுட்டு என்ன பண்ணீங்க?
காலையில ஆரம்பிச்சதுலேருந்து சொல்றேன். தூங்கிட்டு எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டு அப்புறமா நீங்க போயிட்டீங்களா? நீங்க வசக்கா அஞ்சலக்கா போனதுக்கப்புறம் சரணப்பா அப்புறம் நானு ஆட்டா பெண்ணிட்டக்கா இருந்தோம்.
ம், எல்லாரும் போயிட்டோம். ம் ம் ம்
ஆட்டா தலை சீவிட்டு இருந்தாங்க. தலை சீவிட்டு நான் போய் அந்த சைக்கிளாத்த இதுல இருந்ததுல விளாண்டுருந்தேன்.
ம்
விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி வந்தது.
ம்.
போய் தண்ணி பிடிச்சிட்டு பப்பிக்கு பால் வச்சுட்டு பப்பியோட வாக்கிங் போனோம்.
ஐயோப்பா. அப்புறம்
போயிட்டு அங்க விளாண்டுட்டு சந்து மாமா கூட விளாண்டுட்டு அப்பா வந்துட்டாரு.
அப்பா வந்ததுக்கு அப்புறம் திரும்பி இங்க வந்து ஃபோன் பார்த்துட்டு சாப்பிட்டு.
முடி சீக்கிரம், போர் அடிச்சிட்டு போகுது அவங்களுக்கே கேட்டு.
ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் அம்மாட்ட பேசிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஹன்சக்கா வந்துட்டாங்க. அப்புறம் பப்பி திரும்பி
இது வந்து கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்றது வந்து 4:30 ஆயிடுச்சு. இதுதான் கொஞ்ச நேரம். இந்த கதையெல்லாம்.
ஹன்சிரக்கா வந்த உடனே
ஆடாம ஆடாம சொல்லு, ஆடாங்க. அப்புறம்
வந்த உடனே பப்பியை கூப்பிட்டு வாக்கிங் போயிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அங்க பக்கத்துல பேர் என்னன்னு தெரியல, ஒரு குட்டி தம்பியை போய் பார்க்க போனோம். அவன் தூங்கிட்டான், அதனால திரும்பி வந்துட்டோம். அருந்ததி வேற இங்கிருந்து அங்க வீட்டு பக்கத்துல வந்துட்டு திரும்பியும் போனோம். அப்புறம் அங்க போயிட்டோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குட்டி பாப்பா அப்புறம் அந்த குட்டி பையன் வந்தாங்க. அப்புறமா ஒரு குடம் தண்ணி விட்டு விளாண்டுட்டு இருந்தோம்.
அப்பாடா, மூச்சு வாங்குது.
அப்புறமா விளாண்டுட்டு அருந்ததி பார்த்து போத்து டான்ஸ் ஆடலான்னா அந்த அந்த குட்டி பையனோட அம்மா இருக்காங்கல்ல,
இன்னும் முடிய மாட்டேங்குது.
அவங்க பாட்டு போட்டு விட்டாங்க.
அதுக்குள்ள விளையாடுற. சரி, அப்புறம்
பாட்டு போட்டு விட்டாங்க,
பாத்து போத்து விட்டாங்க.
பாட்டு போட்டு விட்டாங்க. அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அஞ்சுக்கா பப்பிய அவுட் விட்டு அங்க இங்க ஓடிட்டு இருந்தாங்க.
நான் வந்து இந்த கொஸ்டின் கேட்டதே தப்பு. இன்னைக்கு என்ன பண்ணேன்னு கேட்டதே தப்பு. லிஸ்ட் போய்கிட்டே இருக்குது.
அடுத்து வந்து இருங்க, கேட்டா Full a சொல்லணும்.
சரி போதும் தாயி, போதும் போதும் போதும். ஐயோ போதும், தெரியாம கேட்டேன்.
முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
முடி சீக்கிரம்.
வீட்டுக்கு வந்தோடனே வசக்க வந்திருந்தாங்க. வந்துட்டு ராமாயணம் பாட்டும் ராமாயண பாட்டு
ராமாயணம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். ராமாயணம் பார்க்காம டெய்லி இருக்க மாட்டேங்குதானே?
ராமாயண பாட்டு
டெய்லி ராமாயணம் பார்ப்பாங்க. அப்புறம் தான் வந்து புக்ஸ் எடுப்பாங்க.
ராமாயணம் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் படிக்க போயிட்டாங்க. அப்புறம் திரும்பியோட சைக்கிள்ல விளாண்டு போன் பார்த்துட்டு அப்புறம் நீங்க வந்துட்டீங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் சிப்ஸு, தேன் மிட்டாய், அப்புறம் இது அதுன்னு நிறைய இருந்தது. அப்ப எனிட்டக்கா பசி
சிப்ஸ் இல்லை, குடல் அப்பளம்.
அது சாப்பிட்டு தண்ணி 2 டம்ளர் ஃபுல்லா குடிச்சிட்டு திரும்பியும் இங்க வந்து
இப்போ இந்த டைம் வரைக்கும் வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதையும் சொல்லிடு.
போட்டுட்டு இப்போ உங்ககிட்ட பேசிட்டு போய் சாப்பிட்டு தூங்கணும்.
காமெடி போட்டுட்டு அப்பாடா.
ஆன்சர் முடிஞ்சது.
ஆமாங்க, இதோட முடிச்சுட்டோனுங்க. சரி டாட்டா பாய் சொல்ல, அவங்க போய் தூங்கட்டும். லிஸ்ட் போயிட்டே இருக்குது. பாய் டாட்டா. மீண்டும் நாளைக்கு ஒரு சின்ன வீடியோவோட பார்க்கலாம். டாட்டா பாய், see you. சொல்லு குஜு குஜாரே சொல்லிடு. எல்லாரும் போய் சாப்பிட்டு
Tata bye, see you, Later, good night.
ம், சரி. அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் சொல்லிடலாம்.
சர்ப்ரைஸ். எனக்கு அப்படிதான் வரும்.
ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? பாய் சொல்லிடலாம்.
பாய் பாய்.
பாய்.